இது In4NETின் சமூக பார்வை. ஜே இருந்த இடத்துல Sasikalaவா? இதாங்க AIADMK பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட ரொம்ப முக்கியமான தீர்மானம். அதாவது விஷயம் என்னன்னா, AIADMK பொதுச் செயலாளர் Sasikala இல்லை, துணை பொதுச் செயலாளர் Thinakaran இல்லை, AIADMK பொதுச் செயலாளர் பதவியே இனி இல்லை. ஏன்னா ஜே இருந்த இடத்த இனி யாராலும் நிரப்ப முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, tamilnadu முதல்வர் எடப்பாடி பழனிசாமியும் துணை முதல்வர் OPS இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. மேலும் ஒருங்கிணைப்பாளராக OPSும் துணை ஒருங்கிணைப்பாளராக இபிஎஸும் சேர்ந்திருக்காங்க. இவங்களுக்கு தான் AIADMK பொதுச் செயலாளருங்கிற ஒரு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியாக இதற்கு முன்னாடி Sasikala நியமனம் செய்த நிர்வாகிகள்லாம் செல்லாது, அவங்க போட்ட தீர்மானங்கள்லாம் கட்சியில் செல்லாது அப்படின்னு ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க. இந்த தீர்மானத்தை கண்டு டிடிவி Thinakaran வந்து ரொம்ப ஆவேசப்பட்டிருக்காரு. அரசியல் வட்டாரத்தில் பேசிக்கிறாங்க, ஒருவேளை தனக்கு ஆதரவு தெரிவிக்கிற எம்எல்ஏக்களை வந்து பின்வாங்க வச்சு இந்த ஆட்சியை கலைச்சிருவாரோ அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் பேசிக்கிறாங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, யோசிக்க தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.